Hi students, welcome to Chennai IAS Academy. Test 2. Okay, நிறைய பேர் வந்து நம்ம ஆக்சுவலாக வந்து நான் கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ணும்பொழுது நான் மண்டே தான் WHERE TO STUDY release பண்ணுறதுன்னு சொன்னேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தது, சார் மண்டே ரிலீஸ் பண்ணீங்கன்னா மண்டே டியூஸ்டே 4 நாள் தான் இருக்கு, எங்களுக்கு படிக்கிறதுக்கு டைம் இருக்குது, கொஞ்சம் சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணுங்க சொன்னாங்க. அதனால நம்ம வந்து சண்டே இன்னைக்கே வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிடுறோம். சரிங்களா? இன்னையிலிருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடுங்க. WHERE TO STUDY இன்னைக்கே ரிலீஸ் பண்ணிடுறோம். அடுத்த டெஸ்ட்ல இருந்து கொஸ்டின் பேப்பர் என்னைக்கு போடுறோமோ அன்னைக்கே அடுத்த டெஸ்ட்டுக்கான WHERE TO STUDY release பண்ணிடுறோம். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்த டெஸ்ட் வந்து சாட்டர்டே, அது கம்மிங் சாட்டர்டே வந்து டெஸ்ட் இருக்கும் போது அன்னைக்கு காலையில 10 மணிக்கு கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் ஆயிரும். ஈவினிங் 5 மணிக்கு அடுத்த டெஸ்ட்டுக்கான டெஸ்ட் 3க்கான WHERE TO STUDY நான் ரிலீஸ் பண்ணிடுறேன். சரிங்களா? ரைட், புரிஞ்சுதா? அது அடுத்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 26 ஆகஸ்ட்ல வந்து டெஸ்ட் 2 நடக்க போகுது. சரிங்களா? ரைட். இப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எப்படி எழுதுனீங்களோ, ஓகே, நிறைய பேர் நல்லா தான் எழுதிருக்கீங்க. கமாண்டு ஃபீட்பேக் எல்லாம் பார்த்துருந்தோம், கொஸ்டின்ஸ் நல்லா இருந்தது, மார்க் நல்லா எடுத்திருக்கிறேன். நான் MATHS கொஞ்சம் பார்க்கறேன்னு சொன்னீங்க, கவலைப்படாதீங்க. MATHS க்கு என்ன இருக்குது, டிஸ்கஷன் வீடியோ இருக்குது. டிஸ்கஷன் வீடியோ பார்த்து அதை நீங்க கத்துக்கோங்க, தாராளமாக கத்துக்கலாம். சரிங்களா? MATHS கண்டிப்பா எடுத்துடுப்புல எல்லாருக்கும் வந்துடாது. அதுவும் சிம்பிளிஃபிகேஷன் நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லா டாப்பிக்கையும் கவர் பண்ற மாதிரி தான் கொஸ்டின் இருந்திருக்கும். அதனால சார் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டிஸ்கஷன் வீடியோ எடுப்பாங்க. அதுதான் உங்க டிஸ்கஷன் நீங்க நல்லா பார்த்துட்டு அதுலையும் உங்களுக்கு டவுட் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. ஓகேங்களா? கேட்டு கூட அடுத்த டெஸ்ட் வரும்பொழுதோ அப்படி இல்லைன்னா நம்ம shorts ல கூட அதுக்கு வந்து ரீப்ளேஸ் வந்து நம்ம கொடுக்கலாம். சரிங்களா? தாராளமா கொடுக்கலாம். ஒன்றும் நீங்க பயப்படாதீங்க. உங்களுடைய ஃபுல் பார்த்துக்கோ. ஓகே, GROUP 4 அடையிற வரைக்கும் நாங்கள் இருக்கிறோம். ஒன்றும் நீங்க பயப்பட வேணாம். தொடர்ந்து உங்களுடைய ஃபாலோயிங் மட்டும், கொஸ்டின் பேப்பர் எழுதுறது, உங்களுடைய ஃபீட்பேக் இது மட்டும் போதும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், அடுத்த டெஸ்ட் பார்க்கலாமா? இப்போ ஒவ்வொரு டெஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன சின்ன கொட்டேஷன்ஸ் மூலமா நம்ம குவாட்ஸ் மூலமா ஸ்டார்ட் பண்ண சொல்றேன். இங்க பாருங்க, ஒரு புத்தகத்தோட அருமை எப்படி என்ன என்ன செய்யும் அப்படிங்கறத நான் அங்க ஒரு 2 லைன்ல கொடுத்துருக்கேன் பாருங்க. தலை குனிந்து என்னை பார், தலை நிமிர்ந்து உன்னை நடக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அதாவது புத்தகம் நம்ம படிக்கும்போது தலை குனிந்து தான் படிக்க வேண்டியது இருக்கும். ஓகே, நீ தலை குனிஞ்சிருக்கிறே வருத்தப்பட வேணாம். ஆனா அந்த புத்தகம் படிப்பதன் மூலமாக நீ என்ன ஆகலாம், ஒரு வந்து GROUP 4 அதிகாரியாக விஓ ஆகவோ, ரெவன்யூல ஜூனியர் இன்ஸ்பெக்டர், சரி ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டராகவோ, அல்லது குரூப் 2ல நீ போஸ்டிங் வாங்கி உன்னால தலை நிமிர்ந்து உங்க ஊர்ல நடக்க முடியும். ஓகே, அதுதான் இங்க சொல்ல வரோம். ஓகே, இந்த புத்தகத்தோடைய ஒரு கொட்டேஷன் மாதிரி. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ WHERE TO STUDY டெஸ்ட்டுக்கு சேம் ஆஸ் tamil இருக்கு, பாலிட்டி, கெமிஸ்ட்ரி இருக்குது. ஃபர்ஸ்ட் சிலபஸ்ல காமிச்சிடுறேன். 26 ஆகஸ்ட் வந்து சாட்டர்டே டெஸ்ட் இருக்க போது Tamil 7th book, old book, new book ரெண்டுமே இருக்குது. சரிங்களா? ரெண்டுமே நீங்க டவுன்லோட் பண்ணி படிங்க. டவுன்லோட் பண்ணி படிக்காம எழுதாதீங்க, படிச்சு எழுதுங்க, கொஞ்சம் மார்க் நிறைய வரும். ஓகேங்களா? அடுத்து பாலிட்டி டாபிக்ஸ் இருக்குது, நான் அதை சொல்றேன். ஓகேங்களா? அங்க கொடுத்துருக்குறோம் டாபிக்ஸ். கெமிஸ்ட்ரியில 3 டாபிக்ஸ். அடுத்து MATHS ல எல்சிஎம் ஹெச்சிஎஃப் ரொம்ப முக்கியமான டாபிக். ஓகே, எப்பவுமே 2 அல்லது 3 கொஸ்டின்ஸ் தான் வருது எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல இருந்து. சேம் ஆஸ் tamil 75, ஜிஎஸ் 50 50 100, சரி 75 25, MATHS 25, மொத்தம் 200 கொஸ்டின் இருக்க போது. இப்போ WHERE TO STUDY பார்க்கலாம். ஓகேங்களா? ரைட். WHERE TO STUDY நீட்டா tamil மீடியம் பசங்களுக்கு இப்போ தனியாகவும் இங்கிலீஷ் மீடியம் பசங்க தனியாகவும் தனித்தனியா கொடுத்துடுறோம். ஓகேங்களா? எந்த மீடியம் மட்டும் நமக்கு பாரபட்சம் கிடையாது. ஓகே, 3 4. ஓகே பாருங்க. அப்போ ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம், மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம், உள்ளாட்சி அமைப்புகள், பஞ்சாயத்து ராஜ், கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள், மத்திய மாநில உறவுகள். ஓகேங்களா? இது வந்து சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன் மட்டும் மிஸ் இருக்கு. Central state relation, governments, Panchayat Raj, legislature, local government, legislature, state executive, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் எக்ஸிக்யூட்டிவ். ஓகேங்களா? இது எல்லாமே சிலபஸ். இங்க வந்து நம்ம சிக்ஸ்த் புக்ல இருந்தே பார்க்கணும். ஓகேங்களா? பாருங்க, சிக்ஸ்த் புக்ல இருந்தே பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் சிக்ஸ்த் புக்ல டேம் 3ல, ஓகேங்களா, சிக்ஸ்த் புக் டேம் 3ல சிவிக்ஸ்ல ரெண்டாவது லெசன் லோக்கல் பாடி அப்படின்னு இருக்கும். உள்ளாட்சி அமைப்பு, ஊரகம் நகரப்புறமும் சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசன் ஃபுல்லா படிச்சீங்கன்னா கொஞ்சம் கவர் ஆகும். அப்புறம் செவன்த்ல ஸ்டேட் கவர்மெண்ட், மாநில அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்குது. எல்லாமே வந்து சிவிக்ஸுக்கு. அடுத்து எயித்துல டேம் 1ல first lesson how the state government works, மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது அப்படின்னு இருக்குது. அடுத்து நைன்த் புக்ல, ஓகே, ஃபுல் புக்ல நைன்த் புக்ல, அதாவது டேம் வைஸ் இல்லாம ஃபுல் புக்கா இருக்குது. ஓகே, டேம் வைஸ் இருந்தா டவுன்லோட் பண்ணுங்க, ஃபுல் புக்கு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அதில் unit 4, unit 5 forms of government, local self government. ஓகேங்களா? தமிழக, சாரி இது மாறி இருக்குதுப்பா. ஓகேங்களா? ஃபார்ம்ஸ் ஆஃப் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரசாங்கத்தின் அங்கங்கள். அடுத்து லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட். ஓகேங்களா? கிராமப்புற சுய பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நகரம் சொல்லிட்டு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 10th வால்யூம்ல நான் உங்களுக்கு PDF நான் எடிட் பண்ணி கொடுத்துட்றேன். சரிங்களா? PDF நான் எடிட் பண்ணி கொடுத்துட்றேன். அடுத்து 10th வால்யூம்ல பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட், நடுவண் அரசு, மாநில அரசு. 10th volume ரொம்ப முக்கியம்பா சிவிக்ஸுக்கு. அடுத்து 11thல ஃபார்ம்ஸ் ஆஃப் கவர்மெண்ட், அரசின் வகை, அரசாங்கத்தின் வகைப்பாடுகள். அடுத்து 11th volume 2ல லோக்கல் கவர்மெண்ட், உள்ளாட்சி அரசாங்கங்கள். 12th volume 2 1ல பார்த்தா லெஜிஸ்லேச்சர் எக்ஸிக்யூட்டிவ், சட்டமன்றம், அப்புறம் வந்து நிர்வாகம், ஆட்சித்துறை அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது அழகு. இது எல்லாமே சிவிக்ஸுக்கான WHERE TO STUDY. எந்தெந்த கிளாஸ்ல எந்தெந்த லெசன் இருக்குதுன்னு சொல்லியாச்சு. அடுத்து ஆசிட் பேஸ், அதாவது அமிலம், காரம், உப்புகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்டாண்டர்ட், 9th 10th மட்டும் பார்த்தா போதும் கெமிஸ்ட்ரி புக்கு. 9thல 14th lesson பாருங்க. 9thல ஃபுல் புக்கு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டேம் வைஸ் டவுன்லோட் பண்ணாதீங்க. ஃபுல் புக் இருக்கிறது 14th lesson, அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள், லெசனோட தலைப்பே அதுதான். அடுத்து 10th புக்ல சொல்யூஷன்ஸ், கரெக்ஷன் அப்படி கரெக்ஷன் சொல்லிட்டு 9th lesson இருக்குது. அதுக்கப்புறம் யூனிட் 10, அதாவது 10th லெசன்ல 10th book 10th lesson types of chemical reaction, வேதி வினைகளின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? இதுதான் அந்த டெஸ்ட்டுக்குரிய WHERE TO STUDY. அதே மாதிரி HCF LCM பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்மளோட யூடியூப் சேனல்லே கொஞ்சம் போங்க, ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து யூடியூப் சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம HCF LCMக்கான வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்த்து கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம், ரெஃபர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டுக்கான WHERE TO STUDY. நான் அடுத்து PDF நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பேன், சாரி தம்ப்நெயிலே மென்ஷன் பண்ணியிருப்பேன். நான் அடுத்து போன டெஸ்ட்லையும் சொல்லியிருந்தேன், அடுத்த டெஸ்ட்ல மேக்ஸுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொடுத்துறேன் சொன்னேன். எஸ், இந்த டெஸ்ட் நான் கொடுத்துறேன். சரிங்களா? அடுத்த PDF நான் தான் காமிக்கிறேன். மேக்ஸுக்கு 2022ல நடந்த எல்லா கொஸ்டின்ஸும், ஓகேங்களா, 2022ல நடந்த எல்லா எக்ஸாம்ஸ்ல மொத்தமா 504 கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. சரிங்களா? மொத்தம் நடந்த எல்லா எக்ஸாமையும், அதாவது ஒவ்வொரு எக்ஸாம் 25 26 முன்ன பின்ன இருக்கும். மொத்தமாக பார்க்கும்போது 504 கொஸ்டின்ஸ் இருக்குது. இந்த 504 கொஸ்டின்ஸையும் நான் ஒரே பிடிஎஃப்ல நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா? எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, வித் ஆன்சரோட இருக்குது. ஓகேங்களா? எல்லாமே MATHS. இதை நீங்க ஒரு செட்டு, இதுல வந்து ஒவ்வொரு எக்ஸாம்லையும் எப்படி எப்படி கேட்டாங்க இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆர்கிடெக்சர் பார்த்தா அடுத்து பாருங்க, கம்பைன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சபார்டினேட் சர்வீஸோட எக்ஸாம் பார்த்துருந்தோம், இருக்குது. அதுக்கு அடுத்து அடுத்த டெஸ்ட் பார்த்துக்கிட்டீங்கன்னா yes, research assistant and in evaluation 2022 இருக்கு. இது எல்லாமே இந்த மாதிரி ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் 25 25 கொஸ்டினா மொத்தம் 504 கொஸ்டினையும் ஒரே PDF. இது ஏன் இதை வச்சிருக்கோம்னா ரீசெண்ட் ட்ரெண்ட்ல MATHS கேள்வி இருக்கு. இதுல கூட நீங்க எடுத்து பார்க்கலாம், HCF LCM எப்படி இருக்குன்னு பாருங்க. போன தடவை சிம்பிளிஃபிகேஷன் எப்படி இருந்தது பாருங்க. இதை ஒரு பேட்டர்னா வச்சு நீங்க படிச்சீங்கன்னா MATHSல 25க்கு 25 இருக்கிறது கன்ஃபார்ம், உறுதி, கன்ஃபார்ம் எடுத்துடலாம். சரிங்களா? ரைட், நல்லபடியா படிங்க. நாளைக்கு ஆஸ் யூஷுவல் தமிழோட டிஸ்கஷன் வீடியோ, அடுத்து கெமிஸ்ட்ரி, அடுத்து MATHS, இதுதான் வரப்போகுது. கண்டினியூஸா வாட்ச் பண்ணிட்டே இருங்க. அதே மாதிரி இடையிலே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்குரிய, ஓகேங்களா, அதாவது 7 tamil இருக்குது, 7 தமிழுக்குரிய கிளாஸ் வீடியோ செய்யுள் உரைநடை ஏதாவது இருந்தால் நம்ம போடலாம். ஓகேங்களா? Thank you.